Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl twelve தான். எஸ், நிறைய இருக்க விஷயம். ரெஃப்ரியை பற்றி கொஞ்சம் பேசுவோமா? ரெஃப்ரி செயலாம் சரியா தப்பான்னு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி ஓடிட்டுருக்கு. வெறும் ரிவ்யூ ப்ரிவ்யூ மட்டும் பேசுகிறேன். அப்படி சில தவறுகள் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதை நான் சுட்டி காட்ட வேண்டியது என்னோட கடமை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதெல்லாம்? இப்போ மூணு இன்சிடெண்ட் கொண்டு வரேன். ரெஃப்ரி கிட்ட வாக்குவாதம் நடந்தது. கூல் கேப்டன், கூல் கோச் இருந்தவங்க எல்லாமே அனிமேட்டடாக கோவப்படுற அளவுக்கு நடந்திருக்கு. எனிவே, இந்த சீசனு ஒரு ஸ்பெஷல் சீசன் தான். ஆமாம், எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மூணு ஸ்டார் பிளேயர் எதனால அந்த பிகேஎல் வளர்ந்ததோ அது மூணு பேருமே இல்லை இந்த டோர்னமெண்ட்டில். பர்தீப் நர்வால் ஆகட்டும், நவீன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், பவன் ஷராவத் ஆகட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள். பட் நெட் எஃபெக்ட் ரசிகர்கள் வந்து இந்த மூணு பேரும் மேட்டில் பார்க்க முடியல. இந்த மூணு பேர் தான் பயனீர் ஆஃப் பிகேஎல். இவ்வளோ தூரத்துக்கு வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு நவீன் எக்ஸ்பிரஸ், பவன் ஷராவத் அண்ட் பர்தீப் நர்வால் அவங்க மூணு பேருமே இல்லாததே களை இழந்த மாதிரி தான் இருந்தது. அது ஈடு கட்டுற மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி, ரெஃப்ரி டெசிஷன் அண்ட் ஏகப்பட்ட கார்டு இந்த சீசன் தான் கொடுத்துருக்காங்க. ஆமாம், ரெஃப்ரி கொடுப்பார்ல கோச்சுக்கு, இந்த போய் வெளில உட்காரு, பிளேயர் வெளில போய் உட்காரு, இஷ்டத்துக்கும் சப்ளை பண்ணிகிட்டே இருந்தாங்க கார்டு. ரஃபியை சுத் ரெஃப்ரியை சுற்றி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி சரௌண்டிங். அது என்னன்னு பார்த்துட்டு ஒரு மூணு இன்சிடென்ட் மட்டும் எடுத்துன்னு வந்துடுறேன் உங்களுக்கு முன்னாடி. அண்ட் மன்பிரீத் சிங் கோவப்படுறதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவர் கோவப்படலன்னா தான் நம்ம ஆச்சரியப்படுவோம், ஆஹா என்னமோ நடக்குதுன்னு. அவ அதை ஒரு பக்கம் வைப்போம். அவரும் இந்த மூணு பேரில் ஒன்று. அப்புறம் வரேன் அனுப்குமார், அவர் நோன் ஐஸ்மேன் பேர் அவருக்கு. ஆமாம், கேப்டன் கூல், கேப்டன் கோச். அவர் விளையாண்ட காலத்தில் அவ்வளோ ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே உண்டு. அவரே பொங்கி எழுந்திரிச்சிட்டாருன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு அங்கே டிஸ்டர்பன்ஸ் ஆகிருந்திருக்கணும். இது எப்படின்னா, ராகுல் டிராவிடு கோவப்பட்டு பிச்சுள்ள ஓடனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது ராகுல் டிராவிட்லாம். தோனியானு ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். க கேப்டன் கூல் எப்போ கூல் இது ஆச்சுன்னா அவருக்கு ராஜஸ்தான் ராயல் கூட ஒரு மேட்ச் சிஎஸ்கே ரெஃப்ரி கிட்ட உள்ளே போயிட்டார் அம்பையர்கிட்ட பேசுறதுக்கு. அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் கேரியரில் அது ஒண்டி தான் அவர் கோவப்பட்டது. அதே மாதிரி தான் இங்கே அனுப் சாபம். அனுப்குமார் கேப்டன் கூல், பாட்னா பைரேட்ஸ் டெல் டபங் டெல்லியில் நடந்தது இந்த சம்பவம். எத்தனை பேருக்கு தெரியும், ஞாபகம் இருக்குன்னு தெரியல. Patna thirty three, Delhi thirty. Eventually ஜெயிச்சிட்டாங்க. பட் என்ன அங்கே பிரச்சனை ஆச்சுன்னா, டபங் டெல்லி பிளேயர் வந்து சப்ஸ்டியூஷன் ஒருத்தர் திடீர்னு உள்ளே வந்துட்டார். ரூல் என்ன சொல்லுதுன்னா, பாக்ஸ் உள்ள வந்து நின்று அப்புறம் தான் ரெஃப்ரி உள்ளே அனுப்பணும் சப்ஸ்டிடியூஷன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஃபுட்பாலில் பார்த்துருப்பீங்க நீங்கள், சப்ஸ்டியூஷன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த லைன் ரெஃப்ரி இருக்கார்ல, அந்த லைனில் ஓடிட்டே இருப்பார் திடீர்னு. அவர் ஒருத்தர் கூட்டின்னு வந்து ஒரு போர்டு ரெண்டு வச்சிருப்பார் கையில், பெருசாக காட்டுவார், பதிமூணு அவுட் நைன் இன் அந்த மாதிரி ஏதோ ஒன்று காட்டுவார். அதுக்கப்புறம் தான் சப்ஸ்டியூட் உள்ளே போகலாம். கபடியில் ஒரு பாக்ஸ் இருக்கு, அதில் வந்து நின்னதுக்கப்புறம் தான் போனோம். திடீர்னு உள்ளே வந்துட்டாரா, நம்ம அனுப் சார் கோவம் வந்துச்சு. அவர் சொன்னார், எப்படி நீங்கள் உள்ளே நீங்கள் அலோவ் பண்ணலாம், அண்ட் வெரி அனிமேட்டட். அவர் இந்த மாதிரி ஆகி நான் பார்த்ததில்ல. ஸோ அவர் ஏகப்பட்ட கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் ஆர்குமெண்ட் நடந்தது அம்பையர்கிட்ட. அண்ட் பாட்னா பைரட்ஸ் ஜெயிச்சிட்டாங்க அந்த மேட்ச். ஆக்சுவலாக டபங் டெல்லிட்ட டபங் டெல்லி தோத்த ஒரே மேட்ச் இவங்ககிட்ட தான், பாட்னா பைரட்ஸ்கிட்ட. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த ஒரு நம்ம அஜய் தாக்கூர்கிட்ட. அவர் அமைதி, அமைதியின் சிகரம், straight to the point, you know டீசெண்டாகவும் டிசிப்ளினாகவும் coaching பண்ணுறவரை அவருக்கே கோவம் ஏற்றி விட்டாங்கன்னா பாருங்கள். அவர் அதுவும் போனஸ் கொடுக்கலன்னு அவரை வந்து உள்ளே வந்து அவ்வளோ சத்தம் போடுறாரு. ये क्या हो रहा है यार, तुम लोग क्या कर रहे हो यार, இன்னும் ரிவ்யூ तो लगाओ, ரிவ்யூ तो देखो, ये गलत बात है இப்படிலாம் சொன்னார். என்னப்பா நடக்குது இங்கே, ரிவ்யூவான்னு எடுத்து பாருங்கப்பா, இதெல்லாம் தப்பான விஷயம், இப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது இப்படிலாம் சொன்னார். அது என்ன சம்பவம்னா, பங்கஜ் மொஹித்தே வந்து போய் போனஸ் கொடுக்கல. அவங்க போனஸ் கொடுக்கறதுனால ஆர்கியூமெண்ட் ஒவ்வொரு பாயிண்ட் எவ்வளோ முக்கியம் பாருங்க, ஒவ்வொரு செகண்ட் ஒவ்வொரு மில்லிமீட்டர். அவர் சத்தம் போட்டுகிட்டே இருக்காரு, கேட்குறாரு, ஒன்றும் ரெஃபரி நோ மீன்ஸ் நோ அப்படின்ட்டாரா. அப்புறம் டெக்னிக்கல் டைரக்டர்லாம் வேறு வந்துட்டார் உள்ள. அவர்கிட்ட வர பாவம் அவர் கால்லாம் எடுத்து வச்சு போனஸ் எப்படின்னு ஆக்ஷன் பண்ணி காட்டுறாரு அஜய் தாக்கூர். ऐसा किया था यार, ऐसा किया, ऐसा हेयर में था, उसने दे दिया, कम से कम ரிவ்யூ तो लो, ரிவ்யூன்னு எடுத்து பாருங்கப்பா, கால் போனஸ் கொடுக்கல பங்கஜ் மொஹித்தேக்கு, எப்படி இப்படி நீங்கள் பண்ணலாம் அப்படி இப்படின்னு அது வேற ரொம்ப நேரமாக பேசிகிட்டே இருந்தார். போட்டோலாம் போட்டிருக்க பாருங்க. அது அது டபங் டெல்லி டை ஆயிடுச்சு டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி எயிட். அப்புறம் டை பிரேக்கில் போய் அதுவும் டை ஆகி அப்புறம் கோல்டன் ரைடில் இவர் ஆஷு மாலிக் போய் பாயிண்ட் எடுத்தார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆச்சா, அது ஒன்றாச்சு. ரைட், மூணாவது நம்மள்ட்ட வந்துடுவோம். மன்பிரீத் சிங் ஓ துசி கி கீத்தை சென்னை வந்து இறங்கணுன்னே கண்ட்ரவர்சி. டபங் டெல்லி ஒரு பாயிண்டில் தோத்தாங்க ஹரியானா. இந்த கடைசி ஒரு செகண்ட் என்னாச்சு, ஏன் நீங்கள் கொடுக்கல, இந்த ஹரியானா ரைடு குடு குடு நாலஞ்சு செகண்டில் ரைடு எடுத்து வந்தார் தெரியுமா, ஒரு செகண்ட் பாக்கி இருந்தது, நீங்கள் ஏன் அந்த ரைடர் வரல, கடைசி மேனர் வந்திருந்தால் நாங்கள் ஆல் அவுட் பண்ணியிருப்போமே அப்படின்ட்டு ஆர்குமெண்ட் ரொம்ப நடந்தது. அம்பேர் கேட்கவே இல்லை, நோ மீன்ஸ் நோன்னு சொல்லிட்டு மன்பிரீத் சத்தம் போட, அஜய் தீப் தையா சத்தம் போட, ராகுல் சத்பால் சத்தம் போட, ஒரே இறைச்சலாக. இது அது ஒரு பிக் பிளண்டர். யார் மேலே தப்பு என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும், எல்லாமே நீங்கள் தான் பார்க்குறீங்க. இதில் ஒன்று நீங்கள் கீழே நோட் பண்ணி பாருங்களேன், இந்த மூணு தவறு இருக்குல்ல, பெரிய தவறு, மூணுமே டபங் டெல்லிக்கு எதிராக தான் நடந்தது. அது எப்படி? இப்போ வேறு வேறு டீமாக இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் சந்தேகத்தை கலப்புது. டபங் டெல்லி ஏன் மூணு கான்ட்ரவர்சியில் டபங் டெல்லி இருக்காங்க? ஸோ அதுதான் இப்போ நிறையா கேள்விகள் ச சோஷியல் மீடியாவில் எல்லாம் கேட்க ஆரம்பிங்க, என்ன நடக்குது இங்கே மேலே. ஸோ இது யோசிக்க வேண்டிய விஷயம் விஷயந்தான் இல்லையா? அதில் மூணு மேட்சுமே அவங்க தோக்க வேண்டிய match. So you see the point. அதனால தான் கோச்சஸ் அவ்வளோ அனிமேட்டடாக அவ்வளோ கோவமாக உள்ளே வந்து சவுண்டு கொடுத்ததுலாம், எப்படி நீங்கள் எப்படி பண்ணலான்னு. அண்ட் எனிவே டெக்னாலஜி இருக்கும்போது யூஸ் பண்ணலாம்ல, why are not using the technology? ஒரு நிமிஷத்தில் என்ன ஆகிட போகுது எக்ஸ்ட்ரா, சரி பண்ணுங்க. கிரிக்கெட்ல இப்படி தானே ஆகுது. ஹோல் லீகே சந்தேகப்படுற மாதிரி ஆகி விட்டாங்க இவங்க இந்த சில டெசிஷன்ஸ்லாம். நாற்பது நிமிஷம் கேமுன்னு ரெண்டு நிமிஷம் என்ன ஆக போகுது? நான் ஒருத்தருக்கு கூட ஒரு நேர் கரெக்டாக போட்டிருந்தார், சார் இந்த ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்னால எல்லாம் பேசுகிறாங்க, மோஸ்ட் ஆஃப் the இது ரெண்டு மூணு நிமிஷம் ரெண்டு மூணு செகண்ட் முன்னாடியே அவர் விசில் அடிச்சிடுறாரு. முப்பத்தி ஒம்பது ரெண்டு நிமிஷம், முப்பத்தொம்பது முக்கால் நிமிஷம் நம்ம நோட் பண்ணல, because அதில் ஹியூஜ் மார்ஜினில் தோத்ததுனால யாரும் பார்க்கல. ஒரு பாயிண்டில் தோக்கும் போது தான் அது எல்லாரும் முழிச்சுக்கிட்டு அது வேடி பார்க்குறோம் மன்பிரீத்னால்னு அப்படின்னு அவர் சொன்னார். அது அவரோட ஆர்குமெண்ட்டு. அவங்க யார் யார் நேயர் சொன்னாங்கன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல அனுப்குமார் ஐஸ்மேன் அவர் கோவப்பட்டதாகட்டும், அஜய் தாக்கூர் அவர் கோவப்பட்டதாகட்டும், மன்பிரீத் அது ஓகே, அது எப்போதுமே கோவப்படுறது தான். அண்டு இதெல்லாம் யோசிக்கும் போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதில் யார் கரெக்டு, யார் தப்பு, என்ன ஏதுன்னு. அண்டு இந்த P K L twelve is known for wrong reasons அப்படி தான் சொல்லணும். தவறான விஷயத்துக்காக இது ரொம்ப பாப்புலர் ஆகிட்டே போகுது. இவரோட ரைடு பர்ஃபார்மன்ஸ், இவரோட டிஃபென்ஸ் பர்ஃபார்மன்ஸ், பியூட்டிஃபுல் மேட்ச்சு, அதை பேசுகிறத விட்டுட்டு எல்லாமே ரெஃப்ரியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆகி விட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன தான் டபங் டெல்லி கப்பு ஜெயித்தாலும் இதெல்லாம் நடக்கும் பாருங்கள். இதனால தான் நீ ஜெயிச்ச, இல்லைன்னா நீ ஜெயிச்சிருக்க மாட்டேன். நான் மோரல் போலீசிங் பண்ண ரெடி ஆகிடுவாங்க நிறைய பேர். பர்ஃபார்மன்ஸை மதிக்கவே மாட்டாங்க. வாஷு மாலி மூக்கில் கட்டுக்கிட்டுலாம் போட்டு வந்து விளையாடுறாரு, அதெல்லாம் யாருமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்களோட எஃபர்ட்டு, அவங்களோட கஷ்டத்தெல்லாம் ரெஃபரி ஹெல்ப் பண்ணிட்டார்ப்பா அப்படி தான் பேசுவாங்க. தேவையா அது இந்த controversy? So I don't know. இந்த பிகேஎல் டுவெல்ல நல்ல டெசிஷன் அவங்க கொண்டு வந்தது வந்து என்ன, ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ், ஒரு பாயிண்ட் கொடுக்குறது, ஏழு பாயிண்ட் கீழே அது கிடையாதுன்னது, டைக்கு மூணு மூணு பாயிண்ட் அது கிடையாதுன்னு. அதனால தான் மேட்ச் கடைசி வரைக்கும் போது இவ்வளோ கான்ட்ரவர்சி ஆகுது. இந்த மாதிரி ரெஃப்ரிகளோட தவறுகள், ஒன்றுக்கு மூணு நாலு ரெஃப்ரி இருக்காங்க, விசில் வச்சுருக்காங்க, டமால் டமால் விசில் அடிச்சிடுறீங்க, ரீப்ளே போட்டு பாருங்களேன், என்ன இப்போ என்ன ஆகிட போகுதுங்கிறேன் நான். இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம்ல. இதெல்லாம் என்ன ஆகும், ஆப்போனண்ட்டை நம்ம அப்ரிஷியேட் பண்ணாமல் போயிடுவாங்க நிறைய பேர். இப்போ ஆஷு மாலிக்கோட பர்ஃபார்மன்ஸு, ஃபசல் பர்ஃபார்மன்ஸோ, நர்வல் பர்ஃபார்மன்ஸோ இல்லை யோசிப்பா, இல்லைப்பா அவரு சப்போர்ட் பண்ணுறாருப்பா ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. பட்ட கஷ்டங்கள், மூக்கில் அடிபட்டது, இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு பிளேயரோட உழைப்பு, பிளேயரோட கஷ்டம் இருக்கும்போது ஒரு சின்ன தவறுனால மேபி கரெக்டாக கூட இருக்கலாம் ரெஃப்ரி. அது எதுக்கு எலிமெண்ட் ஆஃப் டவுட்டு போட்டு காமிச்சிட வேண்டியது தானே, காமிச்சா முடிஞ்சு போச்சு. இந்த பாரு பாருங்க, கமல் சார் போட்டு காட்டுவார், இது குறும்படம் அந்த மாதிரி போட்டு காமிச்சிருக்கலாம். வேலை சார் எப்போ பார்த்தாலும் மன்பிரீத் கத்திட்டே இருப்பார் அப்படின்னு டெல்லியோட டைஹார்ட் ஃபேன் சொன்னாங்க. அது அவங்க ஒப்பீனியன். இப்போது சரி, அவர் எப்போ பார்த்தாலும் கத்திட்டு இருப்பார். என்னைக்காவது அனுப் குமாரோ அர்ஜ் அஜய் தாக்கூரோ கத்தி பார்த்துருக்கீங்களா? அவருங்க ஏன் வந்து சவுண்டு கொடுத்துட்ருக்காங்க? You know, so there must be some நெருப்பு இல்லாமல் புகையாது. ஏதோ தப்பான டெசிஷன் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே டெக்னாலஜி அதுக்கு தானே இருக்குது. நம்ம என்ன ஆற்றுலையா போய் கபடி விளையாடிட்டு இருக்கோம்? ம் காவலக்குடியில் அந்த மாதிரி ஊரில் இவ்வளோ டெக்னாலஜி, இவ்வளோ வியூவர்ஷிப்பு, இவ்வளோ உலகமே பார்த்துட்டு இருக்குன்னும் போது எதுக்கு இதுக்கெல்லாம் கிளப்பி விட்டுட்டு சொல்லுங்கள். As it is Pardeep, Pawan, Naveen இல்லாததே ஒரு ஏதோ ஒரு பாதி டோர்னமெண்ட் இல்லாத மாதிரி தெரியுது. இது கூட இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா I don't know. சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கணும் கருத்து சொல்லுங்கள். பொறிப்பாக அது பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you so much.